Mumbaiயில் இந்த வருஷம் தீபாவளி சீரீஸோட ஃபர்ஸ்ட் window shopping பார்க்கலாமா? இது பார்த்தீங்கன்னா அந்தேரி வெஸ்ட்டில் உள்ள இன்ஃபினிட்டி மாலோடைய அந்த காரிடோரில் வந்து நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் தீபாவளி. இது எப்பயுமே இருக்காது. மாலை சுற்றி உள்ள அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வந்து ஹவுஸ் டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ், இது வந்து கோஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் ஜுவல்லரிஸ், ட்ரெஸ்ஸஸ்ஸு, சாரீஸு, அப்புறம் ஸ்நாக்ஸ், சேவரிஸ், அப்புறம் இது வந்து குட்டீஸோடைய டாய்ஸ் ஐட்டம்ஸ் போட்டிருந்தாங்க கிஃப்டிங் பர்பஸ்க்காக. ஸோ இது எல்லாமே வந்து எக்ஸ்க்ளூசிவாக தீபாவளிக்கு போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நான் நிறைய விண்டோ ஷாப்பிங்கை உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். அதை பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் பாம்பே பற்றி நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து எப்பயுமே இருக்கும்னு கிடையாது. இப்போ தீபாவளிக்காக தான் போட்டிருக்கிறாங்க. அண்ட் இது வந்து வெளியே மாலை சுற்றி வெளியே ஃபுல்லாக போட்டிருக்கிறாங்க. வெளியே போட்டிருக்காங்கன்னு உடனே நீங்கள் ரோட் சைட் ஷாப் மாதிரி நினச்சிக்காதீங்க. இது வந்து ஒரு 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 அளவுக்கு நல்ல பிராண்டு, அப்படி இல்லைன்னா ஒரு குட்டி ஹோம் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்க எல்லாருமே இந்த இடத்துல ஸ்டால்ஸ் வந்து ஹையர் பண்ணி இங்கே ஸ்டால்ஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி காட்டன் ட்ரெஸ்ஸஸ்ஸு, அது எல்லாமே இப்போ தீபாவளி பர்ச்சேஸ்க்கு மாலுக்குள்ளே என்னெல்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே மாலுக்கு வெளியேயும் கிடைக்கும். ஸோ இது வெளியே போட்டிருக்கிறாங்க, மாலுக்கு வெளியே போட்டிருக்கிறாங்கங்கிறதுனால ப்ரைஸ்லாம் கம்மியாக இருக்கும்னு நினைக்காதீங்க. மாலுக்குள்ளே என்ன விலையோ அதே விலை தான் மாலுக்கு வெளியேயும். இங்கே ஆனால் நல்ல கூட்டம் இருந்துச்சு. மாலுக்குள்ளே விட இங்கே மாலுக்கு வெளியே வந்து நல்லாவே கூட்டம் இருந்துச்சு. மாலுக்குள்ளே உள்ள பேண்டலூன்ஸு, அப்புறமா மேக்ஸ் எல்லாம் மாலுக்குள்ளே இருக்குது. அங்கே கூட இவ்வளோ கூட்டம் இல்லை, பட் வெளியே நல்லாவே கூட்டம் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பேக்லேருந்து எல்லாமே வச்சுருக்குறாங்க, all kind of dresses. But நாங்கள் எதுவுமே வாங்கலை, ஜஸ்ட் ஒரு window shopping தான். எல்லாமே window shopping தான் நான் பண்ணுறது. தீபாவளிக்கு நான் ஒன்றும் பெருசாக எனக்கு வாங்குற மாதிரி ஐடியாலாம் எப்பயுமே கிடையாது. இது வந்து ஸ்வீட்ஸு, சேவரிஸு, அப்புறம் இது வந்து ஹேண்ட்மெய்டு ஜுவல்லரிஸு அண்டு அது மிரர் ஒர்க்ஸ் வச்சுருந்தாங்க, மிரர் வச்சுருந்தாங்க. இது வந்து ஜுவல்லரி, இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. ஒரு ப்ரேஸ்லெட்டே எடுத்திங்கன்னா நைன் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த சாரீ பாருங்கள் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். இந்த ரேஞ்சில் தான் எல்லாமே இருந்துச்சு. நீங்கள் வந்து நான் இதை ப்ரமோட் பண்ணல அண்டு நானும் எதுவும் வாங்கலை. இது ஜஸ்ட் அந்த மாலுக்கு வெளியே இருக்குது. பாம்பேயில் இந்த மாதிரியெல்லாம் கூட தீபாவளி ஷாப்பிங்க்கு எந்த மாதிரி ஷாப்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இந்த வீடியோ போடுறேன். இது த இதில் வந்து நீங்கள் வாங்குறதும் இப்போ நீங்கள் மாலுக்கு வரீங்க அப்படின்னா நீங்கள் மாலுக்குள்ளே நீங்கள் எதுவும் வாங்கலைன்னா கண்டிப்பாக மாலுக்கு வெளியே வந்து எல்லாருமே வாங்கினாங்க. அது வந்து நான் நல்லாவே பார்த்தேன்.